ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நேசிக்கும் நபர் நீயே என்னுடைய சொந்தம். இனி உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்று உன்னிடம் வந்து கூறப் போகின்றார் தங்கமே. இத்தனை நாட்களாக நீ நேசித்த உறவை பிரிந்து மிகவும் வருத்தத்தில் இருந்தாய். அந்த உறவே இப்பொழுது மனம் மாறிவிட்டது. அவர் மனதில் உள்ளதை உன்னிடம் சொல்ல தயாராகி கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டிய நேரம்தான் இது. யார் வேண்டுமானாலும் எதனை வேண்டுமானாலும் கூறட்டும், அப்படி நீ இல்லை என்பதை அவர்களுக்கு இப்போது புரிய வைக்க முயற்சி செய்யாதே. அதனால் பல பிரச்சனைகள் ஏற்படும். ஆகையால் உன் கந்தன் என் மீது பாரத்தை வைத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற பயணம் செய்ய நீ தொடங்கு. அனைத்துமே உனக்கு சரியாக நடக்கும் தங்கமே. நீ நேசித்த உறவு இப்பொழுது முழுமையாக தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து விட்டது. அதனால் உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. இனி நீ மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை துணை, நீ இல்லாமல் நான் இல்லை என்று உன்னிடம் அவர் மனம் திறந்து பேசப் போகின்றார். விருப்பப்பட்டதை அடைந்து விட்டதாக நினைத்து மகிழ்ச்சி கொள். விருப்பப்பட்டதும் அந்த மகிழ்ச்சியும் ஒரு நாள் என்னுடைய ஆசையால் உனக்கு நிச்சயம் உண்மையாக நடக்கும். உன்னுடைய மன போராட்டம் விரைவில் நீங்கும். கூடிய விரைவில் நீ நினைத்தபடியே உன்னுடைய வாழ்க்கையும் அமையும். அடக்க முடியாத கோபத்தையும் பொறுமை என்னும் கயிறு வைத்து கட்டி வை. காலம் உன்னிடம் அப்பொழுது ஒருவனையும் விட்டுவிடாது. நீ ஆசைப்பட்டு கேட்டது எல்லாம் கூடிய விரைவில் கிடைக்கப் போகின்றது. இது இந்த அப்பா முருகனின் வாக்கு. நீ எதையெல்லாம் என்னிடம் வேண்டி கேட்டாயோ அவையெல்லாம் உடனுக்குடன் நான் கொடுக்கப் போகின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ விரும்பிய துணையுடனே வாழப் போகின்றாய். நான் அனைத்தையும் நடத்துவேன் தங்கமே. உனக்கு ஏதேனும் கஷ்டம் தோன்றினால் முருகா என்று என்னை அழைத்துப் பார். உனக்காக முன்னின்று நான் அனைத்தையும் கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றமும் நடக்கப் போகின்றது.
கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன்னுடைய வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் பாதைகளாகவே மாறும். பல மடங்கு சந்தோஷம் இன்று முதல் உன் துணையின் மூலம் நீ பெறப்போகின்றாய். நீயே அவருடைய சொந்தம், நீ மட்டும்தான் அவருக்கு சொந்தம் என்று கூறிக்கொண்டு உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நீ நேசிக்கும் அந்த உறவை ஒரு நாளும் விட்டு விடாதே. உனக்காக அவர் இருக்கின்றார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.